ஐயோ என்ன விட்டுருங்க.
மச்சான், இப்ப நீ கத்துனியா?
நான் கத்தலையே.
அப்ப சரி.
ஐயோ என்ன விட்டுருங்க.
நீ கத்துனியா?
இல்லையே.
அப்ப சரி வா, அணைச்சுக்கோ.
ஐயோ என்ன விட்டுருங்க. ஐயோ என்ன விட்டுருங்க.
மச்சான், நமக்கு எதுக்கு வீண் வம்பு?
அதான் என்னால முடியாது. ஏதோ காட்டுல மழை பெய்யுது நமக்கு என்ன, எங்கேயோ வீடு பத்திக்கிட்டு எரியுது நமக்கு என்ன அப்படின்னு என்னால இருக்க முடியாது. அதான் உன்னோட பச்சை வா.
மச்சான், நம்ம பிரச்சனையே நமக்கு ஆயிரம் இருக்கும்போது அடுத்தவன் பிரச்சனை நமக்கு எதுக்கு?
நம்ம முதுகுல காயம் இருந்தாலும் அடுத்தவன் காயத்துக்கு மருந்து போடுற சுகம் இருக்கே, அது உனக்கு தெரியாதா? சரி வாணி.
மச்சான், மச்சான்,
என்ன என்ன அஞ்சல, ஏன் இப்படி ஒடியார? என்ன விஷயம்?
என்ன பொண்ணு பார்க்க திடீர்னு வெளியூர்ல இருந்து யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. எங்க அப்பாவும் சித்தியும். அவங்களுக்கு என்ன புடிச்சு போச்சு. பாக்கு வெத்தல மாத்த நல்ல நாள் குறிச்சிட்டு இருக்காங்க. வா மச்சான், நம்ம இந்த ஊரை விட்டு ஓடி போயிடலாம்.
ஏன் ஏன் ஓடணும்? இது நம்ம ஊரு. உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே, அவங்க தான் அந்த ஊரை விட்டு ஓடணும். வாணி, நான் இருக்கவா?
ஏன் சம்பந்தி, உங்க கிராமம் நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்குதா இல்ல மேல்நாட்டுல இருக்குதா?
என்ன அப்படி கேக்குறீங்க? தமிழ்நாட்டுலதான் இருக்குது.
அதுக்கு இல்ல, அங்க பாருங்க, இடைவெளியே இல்லாம ஒரு ஜோடி கட்டி புடிச்சுக்கிட்டு நிக்கிறத.
ஜோடியா?
அங்க பாருங்க.
அஞ்சல, இவன் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச மாப்பிள்ள. அஞ்சல, இவங்க தானே பாக்குவத்துல மாத்தணும்னு நினைச்ச சம்மந்தி. உன் இஷ்டத்துக்கு விரோதமா வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்ச அப்பனும் சித்தி இவங்க தானே. எல்லாரும் நல்லா பாத்துங்க.
இந்த குடும்பம் ரொம்ப தங்கமான குடும்பம். இந்த குடும்பத்துல நாம சம்பந்தம் பண்ணிக்கலாம்னு என்னை இந்த கிராமத்துக்கு நீதானே அழைச்சுக்கிட்டு வந்த. எனக்கும் கட்டி பிடிக்க தெரியும்டா. வர்ற வெள்ளிக்கிழமை இந்த போஷக்கட்டவளுக்காக பாக்கு வெத்தலை மாத்திக்கலாம்னு நீதானே ஏற்பாடு பண்ண. எனக்கும் கட்டி பிடிக்க தெரியும்டா. வீட்டுக்கு வா, உன்னை விளக்கமா தானே அடிக்கிறேன். எனக்கும் கட்டி பிடிக்க தெரியும்டா. போடி, வீட்டுக்கு தெரியுமா? அம்மா தாயே, உன் பொண்ணோட லட்சணத்தை நாங்க கண்ணால பாத்துட்டோம். உங்க குடும்ப சம்பந்தமே எங்களுக்கு வேண்டாம்.
அது எம்படாடியா?
ஐயோ,
இந்த பாருங்க, அஞ்சலைய வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க, நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
வெட்டி பயலுக்கெல்லாம் என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியாது.
யாரு வெட்டி பையன்? பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன், நாலாயிரம் ரூபாய் பேங்க்ல வச்சிருக்கேன். கையில கலப்பைய புடிச்சேன்னா இந்த கோயம்புத்தூர் ஜில்லாவே நான் உழுதுருவேன்.
ம், பத்தாவது பெரிய பத்தாவது, அதுல பெரிய கலெக்டர் படிப்பா? நீ சேர்த்து வச்சிருக்கிற நாலாயிரம் எத்தனை நாளைக்கு காணும்? சொந்தமா ஒருபடி மண்ணு கிடையாது. இந்த கோயம்புத்தூர் ஜில்லாவையே உழுதுருவானா? ஊரா விட்டு நிலத்தை நீ உழுத உன்னை உள்ள புடிச்சு வச்சிருவான். இந்த பார், என்னைக்கு நீ ஒரு ஏக்கர் நிலத்தோட வரியோ அன்னைக்கு தான் என் பொண்ணு உனக்கு, இல்ல என் பொண்ணு இந்த மண்ணுக்கு தான்.
மாமா, இன்னைக்கே பட்டணம் போறேன். கையில இருக்கிற நாலாயிரம் ரூபாய் பணத்தை வச்சு இன்னும் ஒரே வருஷத்துல இதே ஊர்ல ஒரு ஏக்கரா நிலம் வாங்குற மாதிரி பணக்காரன் நான் திரும்புறேன். அதுக்குள்ள உங்க பொண்ணை வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சீங்க, நொங்கு சீவுற மாதிரி சீவிடுவேன். வரேன்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, இது கவர்மெண்ட் ரோடுன்னு நினைச்சேன், உங்க ரோடா? விலைக்கு வாங்கிட்டீங்களா? ஓரமா போயா.
சாமி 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 சாமி, எங்களை வாழ வச்ச தெய்வம் எங்க குடிசை பக்கமே வந்துடுச்சா சாமி.
என்னம்மா சொல்ற? நான் உங்களை வாழ வச்சேன்.
சாமி, உங்க காலடி எங்க குடிசையில பட்டா அது ரொம்ப புண்ணியமுங்க சாமி. வாங்க சாமி, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
சரி போங்க, வரேன்.
வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி. என் புருஷன் இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் குடிச்சுக்கிட்டே இருந்தாரு. எப்ப பார்த்தாலும் எனக்கு அடி உத குத்துதான். குழந்தைங்க சதா அழுதுகிட்டே இருக்கும். சாமி, நீங்க குடிய பத்தியும் அதனால வர கெடுதலை பத்தியும் ஒரு சினிமா படம் எடுத்தீங்களே, அன்னைக்கு வீட்டுக்கு வந்து சாராய் புட்டியெல்லாம் உடைச்சு வந்தா சாமி. இன்ன வரைக்கும் சாராய் புட்டியை கையால தொடுறதே இல்ல சாமி. சாமி, எங்க குடும்பத்தை வாழ வச்ச தெய்வம் நீங்க சாமி. உங்க படத்தை நாங்க எங்க மாட்டி வச்சிருக்கோம் பாருங்க சாமி, பாருங்க சாமி, பாருங்க. என்ன சாமி அப்படி பாக்குறீங்க? என் புருஷன் உங்க வீட்டுக்கு கடுதாசி எழுதி போட்டாரு. நீங்க தான் சாமி இந்த போட்டாவை அனுப்பி வச்சீங்க. சாமி, என் புருஷன் மீன் பிடிக்க கடலுக்கு போகும்போதெல்லாம் உங்க போட்டாவை தொட்டு கும்பிட்டு தான் சாமி போவாரு. சாமி, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா கருவாட்டு குழம்போட உங்களுக்கு சோறாக்கி போடுவேனுங்க சாமி. கொஞ்சம் இருந்துட்டு போங்க சாமி.
அஞ்சலை, நல்லா இருக்கியா? நானும் நல்லா இருக்கேன். எப்பவுமே உன் நினப்பாவே இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா? பட்டணத்துல ஒரு பெரிய ஆச்சரியம். சினிமா படம் பிடிக்கிற டைரக்டர் ஒருத்தர் மாதிரியே நான் இருக்க போல் இருக்கு. அதனால போற இடத்துல எல்லாம் எனக்கு பயங்கரமான மரியாதை கிடைக்குது. ஐயோ, என்ன சாமி இது?
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏந்திரிமா.
இருங்கோ. என் பொண்ணு இன்னைக்கு சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறான்னா அதுக்கு காரணமே நீங்க தான் சார். உங்க வரதட்சணைங்கிற படத்தை பார்த்துட்டு தான் என் மாப்பிள்ள ஒரு பைசா வரதட்சணை வாங்கிக்காம கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டார் சார்.
என் வாழ்க்கையில தினம் ஒரு முறையாவது உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சார் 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 நில்லுங்க சார், நில்லுங்க சார். என்ன சார் நடந்து போறீங்களா சார்?
என்ன சார் கால் இருக்கு நடந்து போற.
சினிமா எடுக்கிற மாதிரி தமாஷா பேசுறீங்க சார்.
ஓஹோ, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது மார்னிங் வாக்கிங் எக்ஸசைஸ்.
லுங்கியோடயா சார்?
அது மக்கள் அடையாளம் தெரிஞ்சுக்க கூடாது பாருங்க, அதனாலதான்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார்.
நல்லா இருங்க, பரம ரசிகர் போல் இருக்கு.
இல்லன்னா உங்க மறுமலர்ச்சி படத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா சார்?
என் வாழ்க்கையில தினம் ஒரு முறையாவது உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன் சார்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
சேது, ஃபுல்லா லைட் பண்ணீங்க.
Sir coffee
வேண்டாம்ப்பா. அங்கேருந்து அலெக்ஸ் வந்து ஹீரோனை மீட் பண்றான். அப்புறம் ட்ராலி.
சார்.
ஆமாப்பா, இங்க வந்து உட்கார்றா. ஃபுல் ஃப்ளோர் லைட் பண்ணீங்க. ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ஆகுமா?
ஒரு மணி நேரம்.
சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். நரசிம்மன் சார், டயலாக் சொல்லி கொடுங்க, ஒழுங்கா பேச சொல்லுங்க தமிழ.
தமிழ் வராது சார் உங்களுக்கு.
அண்ணா வணக்கம்.
Good morning sir.
வணக்கம்.
Market இருக்குல்ல, இப்படிதான் பத்திரிக்காரன் மதிக்காத போவாரு.
தம்பி இங்க வாப்பா, இந்த வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி வை.
ஏன் இப்படி பயந்து நடுக்குறீங்க?
சமுதாயத்துல மூல முடுக்குல நடக்கிற ஊழல்களை சந்தி சிரிக்க வச்சு பல பெரிய மனுஷங்களோட முகத்திரையை கிழிக்கிற டைரக்டர்னு எனக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரு. அப்படிப்பட்ட டைரக்டர் சக்கரவர்த்திக்கு பின்னால ஒரு ரகசியம் இருக்குன்னு பொதுமக்களுக்கோ இல்ல பத்திரிக்கைக்காரங்களுக்கோ தெரிஞ்சது தமிழ்நாடு பூரா சந்தி சிரிக்க வச்சிருவாங்க. அப்புறம் நம்ம மார்க்கெட்டே க்ளோஸ். மா பாப்பா இருக்கா இல்லையா?
உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கா. என்ன டைகர், என்ன ஏன் இங்க நின்னுட்டு இருக்க?
வழக்கம் போல கேமராவோட பக்கத்து ரூமுக்கு போயிடுறேன்.
கத்தாத, சீக்கிரம் போ.
அஞ்சலை, அடுத்த வருஷம் உன் பிறந்த நாளைக்கு பட்டுப்புடவை வாங்கி தருவேன்னு போன வருஷம் சொன்னேன். இந்த வருஷம் உன் பிறந்த நாளும் வந்துருச்சு. என்னால உனக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கி தர முடியாம போயிடுச்சு. என்ன மன்னிச்சிரு அஞ்சலை. யாரு? ஏய், யாரது? டேய் கஸ்மாலம், நான் தான்டா உன் மனசாட்சி. நீ நினைச்சா உனக்கு ஒரு பட்டு புடவை கிடைக்காத? யாருக்குடா காது குத்துற? எப்படிடா எப்படி கிடைக்கும்? பச்சையப்பா, நீ பச்சையப்பனா போனாதான்டா கிடைக்காது. டைரக்டர் சக்கரவர்த்தியா போனா கண்டிப்பா கிடைக்கும். ஐயோ, அது தப்பு இல்ல. அப்படின்னா டைரக்டருக்கு பதிலா ஒன்ன அடிச்சாங்களே அது தப்பு இல்ல. டைரக்டருக்கு பதிலா ஒன்ன அடைச்சு வச்சாங்களே அது தப்பு இல்ல. டைரக்டருக்காக நீ நிறைய தியாகம் பண்ணிருக்கடா. அதுக்கு ஆண்டவனா கொடுக்கிற பரிசு தாண்டா இந்த பட்டு புடவை. போய் வாங்கிக்க. அப்போ ஊருக்குள்ள போய் நான் தான் டைரக்டர் சக்கரவர்த்தின்னு சொன்னா நம்புவாங்கங்கிற. மறுபடியும் அடிக்க மாட்டானுங்களே. நீ டைரக்டர் சக்கரவர்த்தியா போய் பாருடா, அப்பதான் உனக்கு கிடைக்கிற மரியாதையே உனக்கு தெரியும். நீ சொல்றதெல்லாம் சரி, நான் எப்படி டைரக்டர் சக்கரவர்த்தியா மாறுறது? லாண்டரியில கிடைக்காது. வெள்ளை பேண்ட் வெள்ளை ஜிப்பா, அப்பப்போ நகத்தை கடிச்சுக்க, புடவை கடைக்கு போய் நில்லு, மத்தது கடைக்காரன் பாத்துக்கிறான்.